AK64 படத்தை விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆன நிலைமையில அடுத்த படத்தோட அப்டேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஐசரி கணேஷ் அவர் தான் தயாரிக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் தமன்னா இருக்காங்க, ஸ்ரீநிதி செட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிலைமையில. ஸோ 2 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மோகன்லால் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. தென் இந்த படத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட். அதையும் தாண்டி இந்த படத்தில் ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை பொறுத்தளவுக்கு அக்டோபரில் நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணுறதா பிளானிங் இருக்குது. படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. அதே மாதிரி படத்தோட அந்த லொக்கேஷன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து நம்மளுக்கு சில போர்ஷன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து போலாண்ட் போகிறாங்க அப்புறமா சொல்லப்படுது. தென் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பக்கா கண்டென்ட் ஓரியன்ட் படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா எல்லா மூவி ட்ராக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான படமாக நம்மளுக்கு ரெடியாக போகுது இந்த AK64 அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அப்டேட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செமையான அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. பட் எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ ரேசிங் செஷனில் பயங்கர பிஸியாக இருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு படத்தோட டேரக்டர், படத்தில் டெக்னீஷியன்ஸ் இதை பற்றிலாம் இப்போ நான் சொல்ல விரும்பல. ஏன்னா படத்தோட ஒர்க் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த அப்டேட் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரிஞ்சிச்சு விஎல்எஸ் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுது. Adhik Ravichandran music, GV Prakash Kumar, good bad ugly same technicians தான். ஆனால் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மட்டும் மாறுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேற என்னென்ன அப்டேட்ஸ் வருது AK64லன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you.